Seeman அவர்கள் வந்து இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி ஒரு பேரணியை வந்து அறிவிச்சிருக்காரு. இப்ப Seeman தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, யார் யார் எவ்வளவு இருக்காங்கன்றதை எண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க நூறு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்றத.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்றாரா?
ஆமா. ம்.
நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க சொல்றவரு தமிழ்நாடு அரசு அகில இந்திய மருத்துவ கோட்டால மண்டல் கமிஷன் பரிந்துரைத்த இருபத்தி ஏழு சதவீத ஓபிசி ரிசர்வேஷனை பின்பற்றணும்ன்ற கேஸ் போட்டு தமிழ்நாடு அரசு நடத்தி வில்சன் வாதாடி ஜெயிச்சார். தேசிய அளவில் ஸ்டாலினுக்கு சமூக நீதியை காத்த ஸ்டாலின் அப்படின்னு ஹேஷ்டாக்லாம் ட்ரெண்ட் ஆச்சு. அந்த கேஸ்ல இவர் இம்ப்ளீடிங் பெட்டிஷனரா போய் எதுக்கு இருபத்தி ஏழு என்ன பிச்சை போடுறியா என் மக்களுக்கு, நூறு சதவீதம் எனக்கு தான் அப்படின்னு நீ சண்டை போட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் போடல? எல்லாம் என்ன இது சின்னம் கிடைக்கலன்னு கேஸ் போடுறீங்கல்ல, நம்ம மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கலன்னு ஏங்க கேஸ் போட மாட்டீங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல ரிசர்வேஷன் கேஸ்ல இம்ப்ளீட் ஆகாத ஒரே கட்சி நாம் தமிழராக தான் இருக்கும்.
இல்ல, அதுக்கு தான் வந்து ஆளும் கட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, நமக்கான பிரதிநிதிகள்.
சரி, விசிக ஆளுங்கட்சியா? எதுக்கு ஓபிசி இடஒதுக்கீட்டை பத்தி நாடாளுமன்றத்தில் போய் பேசுது? பாமக ஆளுங்கட்சியா? இன்னைக்கு கேட்டா பாமக செய்தி தொடர்பாளரை கூப்பிட்டு கேளுங்க. அடுத்து தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தொன்பது சதவீதத்துல ஒவ்வொரு சதவீதத்தை நான் சொல்லித்தான் கலைஞர் செஞ்சாருன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அவர் கிளைம் பண்ணிட்டு தெரிகிறார். எல்லா கேஸ்லையும் இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டுக்கிறது. அதிமுக வழக்கு நடத்தி இருக்கிறது, திமுக வழக்கு நடத்தி இருக்கிறது, விசிக வழக்கு நடத்தி இருக்கிறது, பாமக வழக்கு நடத்தி இருக்கு, மதிமுக வழக்கு நடத்தி இருக்கு. நாம் தமிழர் இதுக்கு முன்னாடி என்ன வழக்கு நடத்தி இருக்கு? இடஒதுக்கீடு அகில இந்திய மருத்துவ கோட்டால சமீபத்தில் நடந்த கேஸு, அதுக்கு நீங்க இம்ப்ளீடிங் போய் ஒன்றும் செய்யலை. சரி, இந்த வன்னியர் இடஒதுக்கீடு கேஸ் நடந்துச்சுல, ஒரு இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டு your honour இவங்க சொல்ற எதையுமே கேட்காதீங்க, நூறு சதவீதத்தை இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? நூறு சதவீதம் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற முழக்கத்தை இவர் கோமாளித்தனமா மாத்துறார். எல்லோ எல் மொத்தமும் இடஒதுக்கீட்டால் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படின்றதுதான் நம்ம கோரிக்கை. சாதிவாரி பிரதிநிதித்துவம் அல்ல, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்.
இல்ல, அவர் சொல்றது என்னன்னா, இப்ப தேவர் எத்தனை இருக்காங்க, இருபது இருக்காங்களா, இருபது கொடுங்க. வன்னியர்கள் வந்து பத்து இருக்காங்களா,
தேவர்னா தேவர்னா யாரு? கல்லரா, பிரமலை கல்லரா, ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவரா, அகமுடையரா, அகம்படியரா, யாரு? சேர்வையா? யாரு தேவர் இதுல?
அதான் சொல்றாங்க, ஒவ்வொரு சமூகத்துக்கு ஏத்த மாதிரி பிரதிநிதிகளை கொடுங்க.
வன்னி வன்னியர்னா பள்ளியா, படையாச்சியா, இல்ல அக்கினி குல சத்திரியரா, யாரு? முதலியார்னா, பிள்ளைமார்னா, இதெல்லாம் பட்டங்க. இந்த பட்டத்தின் பேரா பட்டங்களே சாதியா மாறி இன்னைக்கு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கு. சாதிகள் வந்து வெடித்து சிதறுகின்ற நிலையில அவ்வளவு சாதிகள் உருவாகி இருக்கு. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பட்டத்தையே சாதியா கருதி அது ஒரு உட்பிரிவா மாறி புதிய உட்பிரிவுகளா நிறைய உருவாகி இருக்கிறது. சாதிக்கு ஒரு இடம் எப்படி கொடுக்க முடியும்? தமிழ்நாட்டுல ஆயிரம் சாதி வரும் இன்னைக்கு நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா.